புதுசாக வெஸ்டர்ன் சைடில் பைபாஸ் ரோடு வந்துட்டு கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இன்னும் அந்த ரோடு வந்துட்டு இப்போ கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம இனி காலேஜ் வர்றதுக்கு, அது காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒர்க் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டே இங்கே நிறைய ஐடி காலேஜஸ் இருக்குது. அது இல்லாமல் இப்போ புதுசாக ஐடி காலேஜஸ் கட்ட போகிறாங்க. அப்படி கட்டும்போது எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இத்தனையும் பண்ணி கொடுக்குற தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து தேர்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து முதல்வர் ஐயா வந்து விடுதிகள்லாம் கட்டுறதுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிதி ஒதுக்கீடு பண்ணது வந்து வெளியிருந்து படிக்க வர ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிதி ஒதுக்கீடு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முதல்வர் ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ஹாஸ்டலுக்கு நிறைய நிதி ஒதுக்கியிருக்காங்க, அது ரொம்ப நன்றி எங்களுக்கு. அதுக்கப்புறம் செமி கண்டக்டர் பூங்கா கொண்டுட்டு வர்றாங்க. அது வந்து வேலை இல்லாத நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அதை நான் வரவேற்கிறேன். இதனால தமிழ்நாடு அரசுக்கு நான் வந்து நன்றி செலுத்துகிறேன்.
இப்போ என் குழந்த வந்து இப்போ நான் பின்னாடி காலேஜ் படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அது வருங்காலத்தில் வந்து அது காலேஜ் வந்து மானாமதுரையில் வர்றது எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து காலேஜ் வர்றது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இதை தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அறிவிப்புக்கு மானாமதுரை மக்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். நீலகிரி, திண்டுக்கல், பெரம்பலூர், மானாமதுரையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் அறிவிப்புக்கு மானாமதுரை மக்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். மானாமதுரையிலிருந்து உயர்கல்விக்காக சிவகங்கை, பரமக்குடி செல்ல வேண்டிய சூழலில் தமிழ்நாடு அரசின் இந்த அறிவிப்பால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தங்களது நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் மானாமதுரை மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்ட மானாமதுரையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அறிவிப்புக்கு மானாமதுரை மக்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். நீலகிரி, திண்டுக்கல், பெரம்பலூர், மானாமதுரையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் அறிவிப்புக்கு மானாமதுரை மக்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். மானாமதுரையிலிருந்து உயர்கல்விக்காக சிவகங்கை, பரமக்குடி செல்ல வேண்டிய சூழலில் தமிழ்நாடு அரசின் இந்த அறிவிப்பால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தங்களது நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட இருப்பதாக மானாமதுரை மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள்.
சிப்கோ தொழில் பூங்கா 9 மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது பார்த்தீங்கன்னா 9 மாவட்டத்தில் காஞ்சிபுரம் ஒரு மாவட்டமாக வந்திருக்கு. அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிட்கோ தொழில் பூங்கா வரதுனால சுற்றி இருக்கிற கிராமங்கள் வளர்ச்சி பெறும். வளர்ச்சி பெறது இல்லாமல் எண்ணற்ற இளைஞர்கள், எங்களை போல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். வேலைவாய்ப்பு அறிவிச்சதுன்னா எங்களோட பொருளாதாரம் முன்னேற்றப்படும்.
முதல்வர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் அறிவிச்சிருக்காரு. அதில் சிட்கோ பூங்கா வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு. 9 மாவட்டத்துக்கு வரப்போகுது. அதில் காஞ்சிபுரம் மாவட்டமும் ஒன்று. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வர்றதுனால சுற்றி இருக்க கிராமம் எல்லாரும் வளர்ச்சி பெறும். இளைஞர் பெருமக்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிட்கோ வர்றதுனால எங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். எங்கள் பொருளாதாரம் எல்லாம் மேம்படும். அதனால் தமிழக முதல்வருக்கு நன்றி.